வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தையோட நகுலா சிவநாதன். இந்த உறவுகளை பேண வேண்டும் என்ற தலைப்போடு உங்களோட இன்று பேச போகிறோம். ஆம், இந்த உறவுகள் எங்களுக்கு தேவையா இல்லையா என்ற ஒரு கேள்வி இருக்கு. உங்கள் மனதிலும் எழலாம் அல்லவா? அதாவது உறவுகள் எங்களுக்கு தேவையான? நிச்சயம் தேவை. ஆம், இந்த உறவுகள் வலுப்பட வேண்டும். அதாவது எங்களை அந்யோன்யமான உறவுகள் இருக்கும்போது தான் எங்களுக்கு வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த இறைவன் படைத்த இந்த வாழ்க்கையை வந்து நாங்கள் வந்து எப்போதும் போற்றி காக்க வேண்டும். காலமும் குறுகியது தான் எங்களுக்கு. அந்த குறுகிய கால வாழ்க்கையில் மனிதன் இன்பமாக வாழ வேண்டும். உறவுகள் வந்து எங்களுக்கு மகிழ்ச்சிக்குரியவர்கள் தானே. ஆனால் இன்று உறவுகள் பொருளாதாரத்தில் நிர்ணயிக்கப்படுவதனால் தான் எங்களுக்குள்ள வந்து ஒரு இடைவெளிகள், தூரங்கள் உருவாகிறது. சரி, எந்த உறவானாலும் மனித இயல்பு மாறுபட்டது தானே. ஒவ்வொரு மனிதனும் வெவ்வேறு இயல்புகளை உடையவன் தானே. ஆனால் இணங்கி போக வேண்டிய சூழல் எங்கள் ஒவ்வொருவரிடமும் இருக்க வேண்டும். அதாவது மனமானது மகிழ்ச்சிக்குரியதென்று நினைத்தமென்றால் மற்றவர்கள் நினைக்கிறதை விட நீ உன்னையே திறமையாக நினைத்து கொண்டால், அதாவது நல்லதாக நினைத்து கொண்டால் அந்த வாழ்க்கையில எல்லாம் சந்தோஷமாக நடைபெறுவதும் உண்மைதான். உண்மையிலேயே ஒரு மனிதன் வந்து இறை நம்பிக்கை, ஒழுக்கம், தீமையற்ற செயல்களில் ஈடுபட்டால் அந்த மனித வாழ்க்கை வந்து சொர்க்கமாகத்தான் இருக்கும். வாழ்ந்து பார்க்க தெரியும். இப்போ உறவுகள் வந்து தூர தூர போவார்கள். அது பண கொடுக்கல் வாங்கல்ல இருக்கும், கடனுகளில் இருக்கும், அல்லது கொடுக்கிற அன்பில் குறைவாக இருக்கும். இப்படி பல வித காரணங்களில் உறவுகள் எங்களை பிரிந்து கொண்டு செல்வார்கள். ஆனால் நீங்கள் உறவுகளுடன் அன்பாக இருக்க வேண்டும். இந்த அன்பு என்ற ஒரு இழதான் எல்லோரையும் இன்பமாக இணைத்து வைத்திருக்கக்கூடியது. ஆகவே உறவுகள் இல்லாத வாழ்க்கையும் வெறுமைதானே. நீங்கள் தனித்து வாழ்ந்து பாருங்கள், அல்லது ஒரு கொண்டாட்டத்தை செய்து பாருங்கள். நீங்கள் ஆக்கள் இல்லாவிட்டால் கொண்டாட்டம் செய்ய முடியுமா? இல்லைத்தானே. அங்கு கூட உங்களுக்கு உறவுகள் தேவை. நல்ல உறவுகள், இரத்த உறவுகள் என்றுமே எம்முடன் இணைந்து பயணிப்பவர்கள். அவர்களுடைய குறை நிறைகளை நாங்கள் பல இடங்களில் காணுகிறோம். அது உண்மைதான். என்ன, சில நேரம் எங்களுக்கு சொல்லாமல் செய்து விட்டார் ஒரு கொண்டாட்டத்தை என்று சொல்லுவீர்கள், அல்லது எங்களை கவனிக்காமல் இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுவீங்கள். ஆனால் உண்மைதான், சில இடங்களிலே மனிதர்கள் மனிதர்களை மதிப்பது குறைவு. ஆனால் அந்த மதிக்காத இடங்களிலே எல்லாம் நீங்கள் மிதிக்காமல் இருக்காமல் சில நேரம் விட்டு கொடுப்புகளை மேற்கொண்டு இணைந்தால் எப்போதுமே அந்த உறவுகள் வலுப்படும். சிலருக்கு சிலர் அறியாமையால் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த அதாவது எப்படி சொல்றது, வரட்டு கௌரவங்கள், ஆணவ போக்குகள் மற்றவர்களை இணைக்காது. காலப்போக்கில் அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். பாருங்கள், ஒரு இறப்பு வீட்டில் தான் உணர்கிறார்கள், நாங்கள் இவர்களோட சண்டை பிடித்து விட்டோம், எங்களோட வீட்டுக்கு வரவில்லை என்றதை. காலம் எல்லாவற்றையும் கடத்தி செல்லும். அதனால் இருக்கும் வரை உறவுகளுடன் இன்பமாக இருக்க பழக வேண்டும். ஏன் சண்டை சச்சரவு? யோசிச்சு பாருங்கள். ஒரு சண்டை பிடித்தால் மனித மனமானது ஒரு சர்ச்சைக்குள்ளாகும். எங்களுக்கு அது இது என்னடா, ஏன் இந்த சண்டை வந்தது, இதுக்கு மனம் மகிழாமல் இருக்குது என்று நினைத்து கொள்வது உண்டு. அந்த இடத்துல நாங்கள் ஒரு தத்துவ ரூபமாக சிலவற்றை கண்டும் காணாமல் போகலாம். உறவுகள் சிலவற்றை என்னை கவனிக்கல இருந்தால் அதை நீங்கள் டேக் it ஈஸியாக எடுங்கள். சில இடங்களில் அப்படி எடுத்துக்கொண்டு போய்க்க. ஆனால் நீங்கள் சிறப்பாக செய்து பாருங்கள், நீங்கள் சீராக உறவுகளோடு இணைத்து செய்து பாருங்கள், உங்களுக்கும் இன்பமான அன்பு கிடைக்கும். ஆதலால் எப்போதும் உறவுகளை பேணுதல் வேண்டும். அந்த உறவுகளை பேணும்போது அன்பாக இணைவிரியாத உறவுகளாக இரத்த உறவுகள் எல்லாம் இருக்கும்போது இன்பமான ஒரு சூழ்நிலை எங்களுக்கு இருக்கும். எங்களுக்கும் ஒரு பலம் இருக்கும், ஒரு வலு இருக்கிற போல உங்களுக்கு தோன்றும். ஆம், நிச்சயம் சிலவற்றை விட்டு கொடுத்து தான் நீங்கள் போக வேண்டும். சிலவற்றை சினங்கொள்ளாது ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் இன்ப துன்பம் வருவது போல ஏற்ற இறக்கம் வருவது உண்மைதான். சிலவற்றை கடந்து போங்கள். காலம் உங்களை கடக்க வைக்கும். கடந்து போகும் காலம் இன்பமாகவும் உங்களுக்கு அமைவதுண்டு. ஆதலால் இருக்கும்போது இன்பமாக உறவுகளை பேணி வாழ்வோமா? நன்றி, வணக்கம்.